குளக்கரைகள்ல தான் சிவாலயங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போங்க. அந்த மாதிரி ஒரு குளக்கரையில இருந்த ஒரு சிவாலயம் பிற்காலத்துல படையெடுப்புல அழிஞ்சு இன்னைக்கு இங்க எஞ்சி இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நந்தியம்பெருமானும் சுவாமியோட அந்த பானம் மட்டும்தான் இங்க வந்து எஞ்சி இருக்குதுங்க. பாத்தீங்கன்னா தெரியும், பாண்டியர்கள் காலத்துல செய்யப்பட்ட பழமையான நந்தியம்பெருமானோட அந்த திருவுருவத்தை நீங்க பாக்குறீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சுவாமி வந்து ஒரு பள்ளத்துக்குள்ள அந்த அவருடைய பானை மட்டும் இருக்குது, ஆவுடை இல்லாம இருக்குதுங்க. இந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் ஆஹ் இந்த இடம் இருக்குது. சுற்றிலும் பாத்தீங்கன்னா கருவேல மரம், இந்த குளக்கரையில சரியா வந்து இந்த சுவாமியை வந்து வச்சிருக்காங்க. சிவசொந்தங்களால இதற்காக ஒரு மேற்கூரை எழுப்பப்பட்டு இப்ப வந்து பூஜைகள்லாம் நடைபெற்று வருதுங்க. இவருக்கு ஆவுடை இல்லாம, சொல்லப்போனா ஆஹ் ஒரு பீடம் இல்லாம மண்ணுக்குள்ளதான் இப்ப இருக்காரு. ஏன்னா இது தரைத்தளம், இவர் வந்து மண்ணுக்குள்ளதான் இருக்காரு, ஒரு பள்ளத்துக்குள்ள. கூடிய விரைவில் வந்து இவருக்கு நம்ம வந்து ஒரு திருப்பணி செய்ய இருக்கிறோம். ஆஹ் இந்த திருப்பணி வந்து கோவை அரண்பணி அறக்கட்டளை, Ariyatha Aalayangal மற்றும் சிவசொந்தங்கள் எல்லாருமே இணைந்து ஒரு மிகப்பெரிய திருப்பணி செய்ய இருக்கும். இந்த திருப்பணிக்கு நீங்க உதவணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்களோட உதவிகளை புரியுங்க. காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா சிவ சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணி தெரிய பட்சத்துல மட்டும்தான் நிறைய பேருக்கு இது போகும். ஆஹ் இந்த சுவாமிக்கு ஒரு உதவி கிடைக்கும். மறுபடியும் இவர் வந்து ஒரு அரியணையில ஏறக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அதனால தயவு செஞ்சு காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்க இருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்க.